அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நிலைமிக சுவாமி அனுக்குதரன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கொண்டு நன்றி. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இப்போது நாம் காணவிருப்பது சிம்ம ராசிக்கு குரு வக்கரகதி என்ன செய்ய போகிறார். ஏற்கனவே நடந்த மறுபடியும் ரிவர்ஸ் வந்து மறுபடியும் மிதுன ராசிக்கு வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இது வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இதோட செயல்பாடுகள் இருக்கும். ராஜதந்திரமும் சிறந்த வாக்கு உண்மையும் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, தலைமைத்துவம் உள்ள அனைவருக்கும் குரு பகவான் இக்காலத்தில் வக்கரகதியில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. பத்தாவதுக்கு அஷ்டமனித்து சனி வேற நடக்கிறதுனால எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பண விஷயத்தில் வந்து நம்பியவர்களே துரோகம் செய்ய துணிவார்கள் என்பதால் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள் வீண் வாக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் ஒற்றுமை சிறப்பாக அமையும். அதிகமாக பேச வேண்டாம். ஏற்கனவே அதிகமாக பேச மாட்டீங்க. இப்போ இதுக்கும் வந்து பேசுகிறது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் லிமிட்டாக வச்சுக்கிறது நல்லது தான். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை ஏற்பட்டாலும் பொருள் தேக்கம் உண்டாகாது. புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ராகு ஏழில் சஞ்சரிப்பதால் கூட்டாளிகளை சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் அவளை கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகள் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. வெளியூர் சென்று பணிபுரிய விரும்புவோர் விருப்பங்கள் நிறைவேறும். திருமணம் சிறு சிறு விவாதங்களுக்கிடையே கண்டிப்பாக நிறைவேறும். எல்லாம் வல்ல இறைவன் செயல் உங்கள் கூட இருக்கார். இப்போ நடுவில் சமீபத்தில் ஒரு ஆறு மாத காலமாக நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்பப்போ வர சின்ன சின்ன இடைஞ்சல் வந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு குரு வக்கரகதி வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் சனி பகவான் தான் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பண்ணுறது மாதிரி இருக்குது. நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள். இறை நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. எப்போதும் உங்கள் இறைவனை அந்த விடியற்காலை பிரபஞ்ச ஆற்றோடு இணைந்திருந்தால் பல சங்கடங்களை குறைப்பார். இறை நம்பிக்கை இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நானே வந்து அஷ்டமத்தில் படாத பாடுபட்டிருக்கேன். ஆனால் இதுவும் நன்மைக்கு. ஏதோ ஒரு செயல் நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு நினச்சிங்க. சனி பகவான் வந்து ஒரு வாழ்க்கையின் ஒரு வரலாற்றை காமிப்பவர், திருப்பத்தை ஏற்படுத்துபவர். பெரிய விஷயமே கிடையாது. நம்பினார் இறைவன் வந்து யாரை கைவிட மாட்டார். நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனாலே அவன்தாள் வணங்கி உங்கள் இறைவன் உங்களுடன். குரு பகவானும் இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல நிலையில் செய்து சொல்ல இருக்கிறார். இறைவனை நம்புங்கள். ஆகமத்து கூடுதலாக இறை நம்பிக்கை என்றும் உங்களை கைவிடாது. எல்லா செயல்களுக்கும் உங்கள் இறைவன் உங்களுடன் இருப்பார். நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் அவன்தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். சுப மூத்த காரியங்கள்லாம் நடைபெறும். சிறு சிறு பிரச்சனைகள் நடைபெறும். ஒன்றும் தள்ளி போகாது. நினைத்தே சாய்க்கலாம். தொழிலெலாம் நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாம் ஒரு எப்போதும் உள்ளது போல தான் இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நீங்கள் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரம தஸ்மை குருவே நமக. வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் எல்லாம் வல்ல இறைவனை நிச்சயமாக வணங்கல். நன்றி, வணக்கம்.